அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நாம் ஓடி ஓடி உழைத்து பணத்தை சம்பாதிப்போம். அந்த பணத்தை சொத்தாக, அதாவது நிலமாக, வீடாக, தங்கமாக, கார் வண்டி வாகனமாக, இப்படி அசையும் அசையா சொத்துக்களாக ஏதேனும் ஒரு வகையில் வாங்கி குவிப்போம். ஏன்னா அதை அனுபவிப்பதற்கு. மேலும் அப்படி வாங்கி போட்டால் தான் அது 2 மடங்காக பிற்காலத்தில் எதிர்காலத்தில் நம்மளுடைய தலைமுறைகள் அதை அனுபவிக்க முடியும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து, கார் வண்டி வாகனம் இது எப்பொழுது நம்ம கைக்கு கிடைக்கும், எப்போ நம்மளால் வாங்க முடியும், யாரால் வாங்க முடியும், இதுதான் நிறைய பேத்துக்கு தெரியாது. முயற்சி என்னவோ நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம், ஆனால் அதனுடைய வெற்றி நமக்கு கிடைக்குமா? ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பெருமளவு பண லாபம், தங்கம், சொத்து, கார் வண்டி வாகனம் எப்பொழுது யாரால் எப்படி கிடைக்கும் பார்த்து விடுவோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் rahu கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், ஆனால் பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். ரெண்டுமே அசுரகுரு தேவகுரு. அதனாலேயே பூராட நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஆன்மீகமும் இல்லறமும் லௌகிக வாழ்க்கையும் ரெண்டும் ஒரு சேர இருக்கும். எதை தொட்டாலும் அதனுடைய ஆழத்தை பார்த்து விடுவீர்கள். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, பக்தியாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஆழத்தை பார்க்காமல் உங்களுக்கு தூக்கமில்லை. அப்படி எதுலேயுமே ஆர்வம் படைத்தவர் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு சொத்துக்கள்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது மீது பற்று இருக்கும், பற்று இல்லாமல் இருக்கும். அது இருந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க, இல்லைனாலும் கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால சந்ததியிற்காக சேர்த்து வைப்பீர்கள். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து எப்பொழுது யாரால் கிடைக்கும்? முதல்ல ஒவ்வொருத்தருடைய ஜாதக அடிப்படை தசாபுத்திகள் வெவ்வேறாக வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் பூரா நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் பொழுது சுக்கிர தசை வந்துடும். சரிங்களா? அதன் பின்பு வரக்கூடிய அந்த சூரியனுடைய திசை, ஏன்னா உத்திராட நட்சத்திரம், பூரா நட்சத்திரத்துக்கு அடுத்து உத்திராட நட்சத்திரம், சூரிய திசை உங்களுக்கு நடக்கின்ற பொழுது சொத்து பத்து பதவி யோகம் இதெல்லாம் அனுபவிப்பீர்கள். சரி, சூரிய திசை சின்ன வயசில் வந்து முடிஞ்சிருங்க அப்படின்றவங்களுக்கு வேறு எந்த கிரகத்தினுடைய திசைகள் நடந்தாலும் சூரிய புத்தின்னு ஒன்று வருதா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சூரியனுடைய புத்தி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஏழையாக இருந்த நீங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பு அந்த சூரிய புத்தி காலகட்டத்தில் கிடைக்கும். மிகப்பெரிய பதவி, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், Velinadu யோகம், திடீர் பதவி வாய்ப்புகள் மற்றும் பெருமளவு பணம் காசு சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய யோகங்கள் உண்டு. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் அந்த சூரிய புத்தி நடக்கும்போது உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? அடுத்தபடியாக சிம்ம ராசி அல்லது மேச ராசி.
ஓகேங்களா? மீன ராசி, இந்த ராசியிலோ அல்லது லக்னத்திலோ பிறந்தவங்க, ஓகேங்களா? அதாவது மீன ராசி அல்லது மேச ராசி, சிம்ம ராசி, இந்த ராசியில் பிறந்திருக்கலாம் அல்லது இந்த லக்னத்தில் பிறந்திருக்கலாம். இவங்க மூலமாக உங்களுக்கு அந்த தங்கம், சொத்து, பெருமளவு பணத்தொகை கிடைப்பதற்கு காரணமாக இருப்பார்கள். ஸோ இவங்க மூலமாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும், ஏற்றமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் அவங்களே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தபடியாக உத்திராட நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருகிறதோ, கிருத்திகை நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருகிறதோ, அதே போல் உத்திர நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருகிறதோ, இந்த மூன்று நட்சத்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உத்திராடம், கிருத்திகை, உத்திரம், இது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் உங்கள் கைக்கு பணமும் தங்கமும் சொத்தும் கார் வண்டி வாகனம் வந்து சேரும். அன்றைய தினம் பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையினோட முக்கியமான திருப்பு முனையாக இருக்கும். ஸோ அன்றைய தினம் ஒரு தொழில், ஒரு வேலைக்குண்டான முயற்சியில் ஈடுபட்ட 100% வெற்றிகள் உண்டு. சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உத்திராடம், கிருத்திகை மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் என்னைக்கெல்லாம் வருதோ அன்றைக்கு அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அதுவே கிழமை என்று எடுத்துக்கொண்டால் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை, இந்த 3 தினங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 3 நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, உச்சத்தை தொடக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ வாரத்தில் 3 நாட்கள், இந்த 3 நாட்கள் நோட் பண்ணி வச்சு அந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் பெருமளவு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது போக பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த rahu திசை மற்றும் rahu புத்தி நடக்கின்ற காலகட்டங்கள் குறுக்கு வழியில் ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு லாபம் கிடைக்கிறது. இந்த ஒரு லாட்ரி டிக்கெட்னு சொல்லலாம், அந்த ஒரு குதிரை ரேஸ்ன்னு சொல்லலாம், ஒரு கேம் விளாண்டு பெரிய அளவு பணம் காசு சம்பாதிக்கிறது போன்றவையெல்லாம் அந்த rahu திசை அல்லது rahu புத்தி காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது கரெக்டாக உங்களுக்கு இளமை பருவத்தில் தான் வரும். கல்யாணம் முடித்து குழந்தைகள் பிறக்கக்கூடிய வயசில் தான் வரும். ஸோ அப்படிப்பட்ட அந்த rahu திசை வருகின்ற பொழுது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆக முடியும். ஸோ அப்படி அந்த rahu திசை அல்லது rahu புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருத்தோடு இருக்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் காளி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கின்ற பொழுது பெருமளவு ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகிக்குங்க. உங்களுக்கு இல்லை என்றாலும் உங்களுடைய தலைமுறைக்காக, உங்களுடைய சந்ததிக்காக நீங்கள் சேர்த்து வைப்பது தவறில்லை. இங்கே எல்லோரும் அதற்காகத்தான் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்க்கை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.